எந்தன் வாழ்வில் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாருமில்லை சொந்த இயேசுவே. எந்தன் வாழ்வில் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாருமில்லை சொந்த இயேசுவே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. எந்தன் வாழ்வில் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாருமில்லை சொந்த இயேசுவே. உள்ளங்கையில் பொறித்தென்னை உனதாக்கும் இயேசுவே, உள்ளமெல்லாம் நீதானே என் இயேசுவே. உள்ளங்கையில் பொறித்தென்னை உனதாக்கும் இயேசுவே, என் உள்ளமெல்லாம் நீதானே என் இயேசுவே. நீ இன்றி நான் இல்லை என் இயேசுவே, உன் நினைவின்றி வாழ்வில்லை என் இயேசுவே. சொந்தமாக நீ போதும் என் இயேசுவே, என் சொந்தமாக நீ போதும் என் இயேசுவே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. எந்தன் வாழ்வில் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாரும் இல்லை சொந்த இயேசுவே. தாய் என்னை மறந்தாலும் மறவாத இயேசுவே, கருவிலே உரு கொடுத்த என் இயேசுவே. தாய் என்னை மறந்தாலும் மறவாத இயேசுவே, தாய் கருவிலே உரு கொடுத்த என் இயேசுவே. ஒருபோதும் விலகாத என் இயேசுவே, உன்மடி மீது தவழ்வேனே என் இயேசுவே. சொந்தமாக நீ போதும் என் இயேசுவே, என் சொந்தமாக நீ போதும் என் இயேசுவே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. எந்தன் வாழ்வில் சொந்தம் நீயே என் இயேசுவே, உம்மை அன்றி யாரும் இல்லை சொந்த இயேசுவே.